புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் சிவகங்கை தொகுதி வேட்பாளர் கார்த்திக் சிதம்பரத்தை ஆதரித்து அவரது துணைவியார் ஸ்ரீநிதி மற்றும் முன்னாள் மேயர் சுஜாதா கை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தனர். மேலும் அவர் திருமயம் கலியபெருமாள் கோவில் முன்பாக இருந்து தகர கொட்டகை வழியாக அனைத்து வணிக பெருமக்களையும் சந்தித்து வாக்குகள் சேகரித்தனர் மற்றும் ஸ்டேட் பேங்க் பேருந்து நிலையம் வழியாக சென்று பொதுமக்களிடம் வாக்குகள் சேகரித்தனர். மேலும் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான ராமசுப்புராமன், மாநில சிறுபான்மை பிரிவு அக்பர் அலி, காங்கிரஸ் கலை பிரிவு மாவட்ட தலைவர் மயில்வாகனன், கலைப்பிரிவு தொகுதி அமைப்பாளர் சிங்காரம், நகர தலைவர் அன்பு மற்றும் இந்திய கூட்டணியின் மகளிர் அணியை சார்ந்த மாவட்ட வட்டார நகர நிர்வாகிகள், காங்கிரஸ் தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டு கை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தனர்.
சின்னத்தில் உங்களது பொன்னான வாக்குகளை அள்ளித்தந்து அவரை அமோக வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் உங்கள் பொற்பாத மலர் தொட்டு அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அரசு சட்ட கல்லூரி அமைத்து தந்த நமது வெற்றி வேட்பாளர் திரு கார்த்திக் ப. சிதம்பரம் அவர்களுக்கு கை சின்னத்தில் மறவாமல் கை சின்னத்தில் உங்களது பொன்னான வாக்குகளை அள்ளித்தாருங்கள்.
மதச்சார்பற்றவர் என்ற ஒரு அருமையான முத்திரையையும் ஆதரவையும் பெற்ற வேட்பாளர் திரு கார்த்திக் ப. சிதம்பரம் அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை கை சின்னத்திலே, கை சின்னத்திலே, கை சின்னத்திலே அள்ளி அள்ளி தாருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மாண்புமிகு தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களின் அன்பையும் ஆதரவையும் பெற்ற இந்தியா கூட்டணி வேட்பாளர் திரு கார்த்தி ப. சிதம்பரம் அவர்களுக்கு கை சின்னத்தில் உங்களது பொன்னான வாக்குகளை அள்ளித்தாருங்கள்.
பகுதியைச் சேர்ந்த மாணவ மாணவியர்கள் சட்டம் படிக்க சட்ட வல்லுநர்களாக உயர்ந்திட ரூபாய் 101 கோடியில் காரைக்குடியில் அரசு சட்ட கல்லூரி அமைத்து தந்த நமது அன்பு வேட்பாளர் இளம் தலைவர் கார்த்திக் ப. சிதம்பரம் அவர்களுக்கு கை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நமது பகுதியைச் சேர்ந்த மாணவ மாணவியர்கள் சட்டம் படிக்க சட்ட வல்லுநர்களாக உயர்ந்திட ரூபாய் 101 கோடி மதிப்பீட்டில் காரைக்குடியில் அரசு சட்ட கல்லூரி அமைத்து தந்த நமது வெற்றி வேட்பாளர் திரு கார்த்திக் ப. சிதம்பரம் அவர்களுக்கு கை சின்னத்தில் மறவாமல் கை சின்னத்தில் உங்களது பொன்னான வாக்குகளை தாருங்கள்.
ஏன் அவங்களோட போகிறீங்களா? நீங்கள் என்ன, நீங்கள் எதுக்கு இருக்கீங்க? போங்க.
எந்த சாயம் வெளுத்தாலும் சமாளித்துக் கொள்ளலாம், எந்த சாயம் வெளுத்தாலும் சரி செய்து கொள்ளலாம். ஆனால் விவசாயம் வெளுத்து விடக்கூடாது என்பதற்காக விவசாயம் செழிக்க இந்த மண்ணிலே மாணவ மாணவியருக்கு விவசாயம் படிக்க வாழ்க்கை தரம் உயர கானாடு காத்தானிலே ரூபாய் 65 கோடி ரூபாயிலே அரசு வேளாண்மை கல்லூரி அமைத்து தந்த நமது வெற்றி வேட்பாளர் கார்த்திக் ப. சிதம்பரம் அவர்களுக்கு கை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமாய் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நமது வெற்றி வேட்பாளர் கார்த்திக் ப. சிதம்பரம் அவர்கள் சாதி மதம் பார்க்காதவர், படித்தவர், பண்பாளர். யாருடைய தனிப்பட்ட பிரச்சனைகளிலும் தலையிட மாட்டார். யாரையும் சார்ந்தோ யாரையும் ஒதுக்கியோ செயல்பட மாட்டார். ஏழை எளிய மக்களிடம் அன்பாக பழகி பேசக்கூடியவர். அப்படிப்பட்ட நல்லவருக்கு உங்களது பொன்னான வாக்குகளை கை சின்னத்தில், கை சின்னத்தில், கை சின்னத்தில் உங்களது பொன்னான வாக்குகளை அள்ளி தாருங்கள். மறவாமல் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் கை சின்னம், கை சின்னம், கை சின்னம். நமது வெற்றி வேட்பாளர் கார்த்திக் ப. சிதம்பரம் அவர்களுக்கு கை சின்னத்தில் உங்களது பொன்னான வாக்குகளை அள்ளி தாருங்கள்.
அப்பதான் வீடியோ எல்லாம் எடுக்க நல்லா இருக்கும்.
கொரோனா காலத்திலே ஆக்சிஜன் பற்றாக்குறையால் ஏராளமான உயிர் பலி ஏற்பட்டதையெல்லாம் கருத்தில் கொண்டு இனிமேல் ஆக்சிஜன் பற்றாக்குறையினால் உயிர் பலி நடக்கக்கூடாது என்பதற்காக ரூபாய் 1,27,00,000 மதிப்பீட்டில் ஆக்சிஜன் பிளான்டை தேவகோட்டை அரசு பொது மருத்துவமனையிலே அமைத்து தந்த நமது வெற்றி வேட்பாளர் கார்த்திக் ப. சிதம்பரம் அவர்களுக்கு சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இங்க இவங்க ரெண்டு பேரையும் முதல்ல அங்கிட்டு ஓரத்தில் போக சொல்லுங்க. போட்டு இம்சை பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
சிவகங்கை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கூடுதல் வகுப்பறைகள் ரூபாய் 72 லட்சம் மதிப்பிலான கட்டிடங்கள் அமைத்து கொடுத்த முன்னாள் மத்திய நிதி அமைச்சர், மாநிலங்களவை உறுப்பினர் மாண்புமிகு ப. சிதம்பரம் அவர்களின் அன்பு புதல்வர் கார்த்திக் ப. சிதம்பரம் அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டுகிறோம்.
தேர்தல் திருவிழா நடக்கிறது. இந்த தேர்தல் திருவிழாவிலே சிவகங்கை நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிடும் திராவிட முன்னேற்ற கழகம்
திரும்புங்க.
உங்கள் வாக்குகளை எல்லாம் கை சின்னத்திலே பதிவிடுமாறும் அதிலே முதலாவதாக இந்த கைச்சின்னத்தை வாக்குகளை வழங்குமாறு உங்களை அன்போடு பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.
அரசு பொது மருத்துவமனையில் பிரேத நிலத்தில் ரூபாய் 90 லட்சம் மதிப்பீட்டில் அமைத்துக் கொடுத்த முன்னாள் மத்திய நிதி அமைச்சர் மாநிலங்களவை உறுப்பினர் மாண்புமிகு ப. சிதம்பரம் அவர்களின் அன்பு புதல்வர் கார்த்தி ப. சிதம்பரம் அவர்களுக்கு
நீங்க வருஷத்துக்கு எல்லா கடையும்
ஏய் தள்ளுங்க.
இப்படி தூக்குனா இங்கிட்டு தான் செவர் தான் தெரியும்.
தெரியாது தெரியாது தெரியாது. கொஞ்சம் ஜவராஜன் தெரியணுமா இல்லையா?